நாங்கள் நோர்வூட் பிரதேச செயலகம் சம்பந்தமான விஷயத்துக்காக இங்கே வந்திருக்கோம். நான் வந்து சமூக செயற்பாட்டாளர் அருணாச்சலம் சண்முக வடிவு. அதாவது வேர்களை மீட்டு உரிமைகளை பெற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் தலைமன்னார் முதல் மாத்தளை வரையான ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடைப்பயணத்தில் மாத்தளை பிரகடனமாக அரச சேவைகளை மலையக மக்களுக்கு சரியாக வழங்குதல் என்ற அடிப்படையிலும், அதே நேரம் இன்று அரசாங்கம் NPP அரசாங்கம் ஹட்டன் பிரகடனம் ஒன்றை செய்தது. அந்த பிரகடனத்திலும் அரச சேவைகளை இந்த மலையக மக்களுக்கு சரியாக வழங்குவது என்றும், தற்போது இந்த திக்வா சூறாவளியின் பின்னர் மலையக மீள் கட்டமைப்பு என்ற அடிப்படையில் அரசாங்கத்திற்கு ஒரு சமூக அரச சமூகங்கள் இணைந்து ஒரு மீள் கட்டமைப்புக்கான ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றது. அதிலேயும் இந்த அரச சேவைகளை இந்த மலையக மக்களுக்கு சரியாக வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று. இந்த அடிப்படையில் மக்களுக்கான அரச சேவைகளை சரியாக வழங்க வேண்டும் என்றால் அரச நிறுவனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அரச நிறுவனங்கள் பாதுகாக்கப்பட்டாலே அரச சேவைகள் சரியாக போய் சேரும். ஆனால் நோர்வூட் பிரதேச செயலகம் 2017ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்டு 2023ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு 2 வருடங்கள் நோர்வூடில் இந்த பிரதேச செயலகம் இயங்கி வந்தது. இருந்தாலும் கூட பல்வேறுபட்ட குறைபாடுகளின் அடிப்படையிலேயே அங்கு இந்த செயலக செயற்பாடுகள் இடம்பெற்றன. இந்த செயலக செயற்பாடுகளின் போது இந்த செயலகங்கள் தற்போது தரம் உயர்த்தப்பட்டுள்ளன என்று கூறப்படுகின்றது. தரம் உயர்த்தப்பட்டுள்ளது என்றால் இங்கு ஒரு நிரந்தரமான கட்டிடம் இந்த நோர்வூட் பிரதேச செயலகத்திற்கு இல்லை, நிரந்தரமான பிரதேச செயலாளர் இல்லை, கணக்காய்வாளர் நிரந்தரமாக இல்லை, ADP என சொல்லப்படுகின்ற நிர்வாக அபிவிருத்தி திட்டமிடலுக்கான ஒருவரும் இங்கு இல்லை. இவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் எவ்வாறு இந்த பிரதேச செயலகங்கள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கும்? அதேவேளை மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கின்ற இந்த அரச ஊழியர்கள், அந்த அரச ஊழியர்களுக்கான வளங்களும் இங்கில்லை. அவர்களுக்கான அமர்வதற்கான நாற்காலிகளோ மேசைகளோ அவர்களுக்கான உபகரணங்களோ இல்லை. அதே நேரம் அவர்களுடைய மலசலக்கூட வசதிகள் இவை போன்ற பல குறைபாடுகளுக்கு மத்தியிலேயே இந்த செயலகம் தற்போது இங்கு இயங்கி வருகின்றது. இந்த செயலகம் பொதுவாக தன்னுடைய சேவைகளை சரியாக செய்ய வேண்டும் என்றால் இந்த நிலையம் நிரந்தரமான ஒரு கட்டிடத்திற்கு செல்ல வேண்டும். அது நோர்வூட் பிரதேசத்தை சார்ந்து செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக காணப்படுகின்றது.